Om Namashivaya. Om Namashivaya.
வணக்கம். தேவார பாடல் பெற்ற திருக்கோவில்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று பஞ்சபாண்டவர்கள் வழிபட்ட 5 சிவலிங்கங்கள் அமைந்துள்ள பழமையும் பெருமையும் கொண்ட ஓர் அற்புதமான ஆலயத்தை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். நமது பாரத நாட்டில் ராமாயணம் மற்றும் மகாபாரத இதிகாசத்தோடு தொடர்புடைய பல கோவில்கள், பாண்டவர்கள் வனவாசத்தின் போது வழிபட்ட பல ஆலயங்கள், ஸ்ரீராமர் பூஜித்த சிவாலயங்கள் என்று பல புராதன கோவில்கள் அமைந்துள்ளது. சுமார் 600 வருடங்களுக்கு மேல் பல அந்நிய படையெடுப்புகளால் நம் நாட்டில் பல ஆலயங்கள் அழிக்கப்பட்ட போதும் அவற்றையெல்லாம் கடந்து இன்னும் நமது பாரம்பரியத்தையும் வரலாற்றையும் தாங்கி நிற்கும் கோவில்கள் ஏராளம். அப்படிப்பட்ட புராதன கோவில்களில் ஒன்றான மயிலாடுதுறை மாவட்டத்தில் இலுப்பைப்பட்டு என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு திருநீலகண்டேஸ்வரர் திருக்கோவிலை தாங்க இந்த காணொளி மூலமாக நாம் தரிசனம் காணப்போகின்றோம். தேவார பாடலில் பழமண்ணி படிக்கரை என்னும் புராணப் பெயரில் குறிப்பிடப்பட்டுள்ள இவ்வாலயம் தற்பொழுது இலுப்பைப்பட்டு என்னும் தலமாக அறியப்படுகிறது. கோபுர தரிசனம் கண்டு கோவிலுக்குள் சென்றால் முகமண்டபத்திற்கு செல்லும் படிக்கட்டுகள் காணப்படுகிறது. முகமண்டபத்தை அடுத்து கருவறையில் பஞ்சபாண்டவர்களில் மூத்தவரான தர்மர் வழிபட்ட சிவலிங்கம் காணப்படுகிறது.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அருகிலேயே சகாதேவன் வழிபட்ட முக்தீஸ்வரர் என்னும் திருப்பெயர் கொண்ட சிவலிங்கம் அமைந்துள்ள சன்னதியும் காணப்படுகிறது. மேலும் இத்தலத்தில் நடராஜ பெருமான் சன்னதியும் காணப்படுகிறது. தற்பொழுது கிராமத்தில் உள்ள பல ஆலயங்களில் பாதுகாப்பை முன்னிட்டு அந்த ஆலயங்களில் உள்ள செப்பு திருமேனிகள், ஐம்பொன் திருமேனிகள், குறிப்பாக நடராஜர் திருமேனிகள் சிலைகள் பாதுகாக்கப்படும் கருவூலங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கே பாதுகாக்கப்படுகிறது. இதன் பொருட்டு நாம் கோவிலுக்குள் சென்றால் அந்த அழகிய சிலாரூபங்களின் தரிசனத்தை காண முடிவதில்லை. வருடங்களில் சில நாட்கள், அதுவும் சில திருவிழாக்களில் மட்டுமே அந்த செப்பு திருமேனிகள் கோவிலுக்கு பக்தர்களின் தரிசனத்திற்காக கொண்டு வரப்படுகிறது. இந்த நிலையில் இத்திருக்கோவிலில் ஸ்ரீ நடராஜ பெருமான் தரிசனம் கண்டது மனதிற்கு நிறைவை தந்தது.
ஈசனை வணங்கி திருக்கோவில் பிரகாரத்தை வலம் வந்தால் பீமன் வழிபட்ட மகதீஸ்வரர், அர்ஜுனன் வழிபட்ட படிக்கரைநாதர், நகுலன் வழிபட்ட பரமேஸ்வரர் ஆகிய சிவலிங்கங்களையும் நாம் தரிசனம் காணலாம்.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் வேண்டி மந்தாரமலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் வைத்து பாற்கடலை கடைந்த பொழுது வாசுகி பாம்பு விஷத்தை கக்க அந்த நஞ்சை சிவபெருமான் உண்டு தேவர்களை காத்த வரலாற்றை நாம் படித்திருக்கிறோம். அதுபோல இத்தலத்தின் தலபுராண வரலாற்றின்படி பஞ்சபாண்டவர்கள் வனவாசத்தின் போது இவ்விடத்தில் தங்கியிருந்த சமயம் துரியோதனன் பஞ்சபாண்டவர்களை கொல்வதற்காக இத்தலத்திற்கு அருகே உள்ள தீர்த்த குளத்தில் நஞ்சை கலந்து விடுகிறான். அந்த நஞ்சானது பஞ்சபாண்டவர்களுக்கு தீங்கிழைக்கா வண்ணம் இத்தலத்து அம்பிகையானவள் அமிர்தத்தால் அந்த நஞ்சை போக்கியதாகவும் சிவபெருமான் அந்த நஞ்சை உட்கொண்டு தன் கண்டத்தில் நிறுத்தியதாகவும் அதன் பொருட்டு இத்தலத்தின் ஈசனுக்கு திரு நீலகண்டேஸ்வரர் என்ற திருப்பெயர் வந்ததாகவும் தலபுராணம் கூறுகிறது. மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.